கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரிடமும் அன்பாக பழக வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர் நம்முடைய தேவன்தான். அதே நேரத்தில் சிலரை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்பேற்பட்ட சுபாவம் உடையவர்களோடு நீங்கள் இணக்கமாக வாழுகின்ற பொழுது உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையும் பயபக்தியும் மறைந்து போகின்றதாக மாறிவிடும். எனவே சில குணங்கள் இருக்கிறவர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது என்று தேவனே நம்மை பார்த்து கற்றுக் கொடுக்கின்றார். வேதத்திலும் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, கடைசி நாட்களிலே ஜனங்கள் தற்பிரியராக, பண ஆசை உடையவர்களாக, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாக, நன்றி அறிவில்லாதவர்களாக, தேவனை மறுதலித்து சுகபோகமாக வாழுகின்றவர்களாக, பரிசுத்தம் இல்லாதவர்களாக, அகந்தை உடையவர்களாக, ஆணவமானவர்களாக, இணக்கமற்றவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையின் மீது பிரியமற்றவர்களாக, தங்களுடைய சுயத்தின்படி நடக்கின்றவர்களாக, நன்றி அறிவில்லாதவர்களாக, இருமாப்பு உடையவர்களாக, இச்சையடக்கம் இல்லாதவர்களாக, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிதலற்றவர்களாக இருக்கின்றவர்கள் உண்டு. அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருங்கள் என்று தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறதை வேத வசனத்திலே பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடதியில் நாசமடைவான் என்று வேத வசனத்திலே நாம் பார்க்க முடியும். இந்த சுபாவம் உடையவர்கள் அப்பேற்பட்டவர்கள்தான். கர்த்தருடைய வசனத்தை நன்கு அறிந்தவர்களாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை நன்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். ஆயினும் தேவனுடைய வார்த்தைகளை அறிந்தும் தேவ பக்தியிலே இருக்கிறதை போல வேஷத்தை மாத்திரம் வெளிப்புறமாக தரித்து உள்ளான வாழ்க்கை அத்தனையுமே இந்த சுபாவம் உடையவர்களாக காணப்படுவார்கள். எனவே இப்பேற்பட்டவர்களை நீங்கள் கண்டறிந்தது உண்டானால் அவர்களோடு கூட நீங்கள் ஐக்கியம் வைக்காத படிக்கும், கலந்து உங்களுடைய வாழ்வை நீங்கள் பிணைத்து கொள்ளாத படிக்கும், இணைந்து கொள்ளாத படிக்கும் அவர்களை விட்டு விலகி இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கும் பரிசுத்த வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பரலோக ராஜ்யம் போவதற்கும் அது உங்களுக்கு நன்மையானதாக அமையும் என்று வேத வசனம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் வேலை பார்க்கிற இடத்திலே சரி, படிக்கிற இடங்களிலே சரி, குடும்பத்தார் மத்தியிலே சரி, சுற்றத்திலும் மத்தியிலும் சரி, இப்பேற்பட்ட சுபாவம் உடையவர்களை அநேக நேரங்களிலே பார்க்க முடியும். சிலரிடத்தில் நாம் நீங்கள் செய்வது தவறு என்று எத்தனை தான் கர்த்தருடைய வசனத்தோடு ஒப்பு கொடுத்து அவர்களிடத்திலே சொன்னாலும் கூட கேட்கிற மனமும் இராது, செவி கொடுக்கிற இருதயமும் இராது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் வேதம் சொல்லுகிறது, வேத வேதத்தை புரட்டுகிறவனிடத்தில் இரண்டொரு தரம் நீ புத்தி சொல்லு, இல்லையேல் அவர்களை விட்டு நீ விலகி விடு என்று. உண்மைதான். இப்பேற்பட்ட காரியங்களை செய்கின்றவர்களிடத்திலே நீங்கள் புத்தி சொல்லலாம், கேட்கவில்லை என்றால் மொத்தமாக அவர்களை விட்டு விலகி இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையை விளைவிக்கும். ஏனெனில் இவர்களோடு கூட நாம் ஐக்கியப்பட்டிருந்தால் இவர்களை போன்ற சுபாவங்கள் நமக்குள்ளும் வந்துவிடும் அன்றோ. பூவோடு சேர்ந்த நாரும் மணம் வீசும் என்பது போல தேவனுக்கு பிரியமற்ற சுபாவம் உடையவர்களோடு கூட நாமும் பிணைக்கப்படுகின்ற பொழுது நாமும் அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் மாறிவிடுவோம் என்றுதான் வேதம் சொல்லுவது. அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருங்கள் என்று. எனவே உங்களுக்கு அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமானவங்களானாலும் சரி, அவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று நினைக்கத்தக்கவர்களானாலும் சரி, தேவனுக்கு பிரியமற்ற சுபாவம் இருந்தால் சொல்லி பாருங்கள், ஜெபித்து பாருங்கள், ஆலோசனை கொடுத்து பாருங்கள், கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு கற்றுக் கொடுத்து பாருங்கள். இல்லையே நீங்கள் அவர்களை விட்டு சற்று விலகுவது உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையை விளைவிக்கும் என்று கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகின்றார். எனவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை பரலோக ராஜ்யத்திற்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டுமே தவிர உலகத்தின் மாயைகளுக்கும் மறைந்து போகின்ற மனிதர்களுக்குமாக இருக்கவே கூடாது. ஏனென்றால் இந்த அழிந்து போகின்ற எந்த ஒரு காரியங்களும் நம்மை பரலோகத்தில் கொண்டு சேர்க்க போவது இல்லை. அது பணமாக இருந்தாலும், பொருளாக இருந்தாலும், ஆசைகளாக இருந்தாலும், ஐஸ்வர்யங்களாக இருந்தாலும், மேன்மைகளாக இருந்தாலும், நாம் அணிந்திருக்கின்ற பலவிதமான ஆபரணங்களாக இருந்தாலும், உயர்ந்த வஸ்திரங்களாக இருந்தாலும், எதுவுமே பரலோகத்திற்கு போவதான வழியை காண்பிப்பது இல்லை. எது? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் ஒருவரே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொன்ன அவர் மாத்திரம்தான் வாழ்வதற்கான வழியையும் பரலோகம் போவதற்கான பாதைகளையும் திறவுகோலையும் உடையவராக இருக்கின்றார். எனவே நீங்கள் ஐக்கியப்பட்டு வாழ வேண்டியது மனிதர்களோடும் மனிதர்களுடைய சுபாவங்களோடும் கூட அல்ல, நம்மை படைத்த தேவனுடைய வார்த்தைகளிலும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த உபதேசங்களிலும் அவருடைய நிலையான பொக்கிஷம் நிறைந்த இந்த வேத புஸ்தகத்தோடும் தான் நாம் நிலைத்து வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இது ஒன்றுதான் நமக்கு எல்லாவற்றையும் போதித்து உணர்த்தி ஆலோசனை கொடுத்து நல்வழியில் நடத்தி செல்லுகின்ற மேலான செல்வமாக இருக்கிறது. எனவே கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களை, ஒருவேளை நீங்கள் இப்பேற்பட்ட சுபாவம் உடையவர்களோடு கூட இணைக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால், பிணைக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் விலகி விடுங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படி அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, கடைசி நாட்களிலே மனுஷர்கள் கர்த்தரை அறிந்தும் கூட தெய்வ பயமின்றி வசனங்களுக்கு செவி கொடுக்கிற எண்ணமும் இன்றி தங்களுடைய சுயத்தை மாத்திரம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்து பணத்தின் மீதும் பொருளின் மீதும் செல்வத்தின் மீதும் ஆஸ்திகள் மீதும் அந்தஸ்துகள் மீதும் மனிதர்கள் மீதும் பலவிதமான காரியங்களின் மீதும் தங்களுடைய இச்சைகளை வெளிப்படுத்தி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்கின்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் வெளிவேஷத்தில் மாத்திரம் தேவனுக்காக வாழ்கின்றவர்களைப் போல ஏமாற்று தந்திரங்களை உடையவர்களாக காணப்படுவார்கள். அப்பேற்பட்டவர்களோடு கூட நாங்கள் எங்களுடைய கரங்களை கோர்த்து கொள்ளாத படிக்கும் இணைந்து செயல்படாத படிக்கும் அவர்களை விட்டு விலகி எங்கள் ஆத்துமாவை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நன்மையும் மெய்யுமாக காத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் அறிவையும் புத்தியும் தந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி எங்கள் வாழ்வையும் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.